வெறுப்பு கூடாது எதன் மீதும் வெறுப்பு கூடாது பிறர் மீது வெறுப்பு கொள்ளுகிறவர்கள் பிற பொருளின் மீது வெறுப்பு கொள்கிறவர்கள் பிற மொழி மொழியின் மீது வெறுப்பு கொள்கிறவர்கள் பிற மதத்தின் மீது வெறுப்பு கொள்கிறவர்கள் ஒரு கட்டத்திலே தன்னைத்தானே வெறுத்து கொள்கிற சுய வெறுப்புக்கு ஆளாவார்கள் இதுதான் உளவியல் இதுதான் உளவியல் வெறுப்பு என்பது அழிவு சக்தி வெறுப்பு என்பது எதிர்மறை உணர்வு ஆகவே இயேசு பெருமான் தன்னை அன்றைய ஆட்சியாளர்கள் கைது செய்து இன்றைய மொழியில் சொல்லுகிறேன் கைது செய்து கொடூரமாக தண்டனை தந்து சிலுவையில் அறைந்தார்கள் அது மரண தண்டனை தான் சிலுவையில் அறைந்தது மரண தண்டனை தான் பொது மக்களின் பார்வையிலே அவரை சிலுவை சுமக்க வைத்து வீதியிலே சவுக்கால் அடித்துக்கொண்டே கொண்டே போனார்கள் ரத்தம் சொட்ட சொட்ட அந்த சிலுவையை சுமந்து கொண்டு அவர் போய் சேர்ந்தார் அவர் அடக்கம் செய்கிற அந்த இடத்தில் இடம் வரையில் என்று நாம் அறிய வருகிறோம் அன்றைக்கு மரண தண்டனையை நடைமுறைப்படுத்துகிற முறை அவ்வாறு இருந்திருக்கிறது அவர் என்ன குற்றம் செய்தார் வேறொன்றும் செய்யவில்லை மக்களிடத்திலே அன்பை போதித்தார் என்பதுதான் வேறொன்றும் இல்லை வேறு எந்த குற்றச்செயல்களிலும் செயல்களிலும் அவர் ஈடுபடவில்லை திருட்டு குற்றமோ அல்லது பொய் சொன்னார் என்கிற குற்றமோ வன்முறையில் ஈடுபட்டார் கொலை போன்ற கொடும் செயல்களில் ஈடுபட்டார் என்ற குற்றச்சாட்டோ எதுவும் இல்லை அப்பாவி மக்களிடத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்தினார் அந்த விழிப்புணர்வு வேறொன்றுமில்லை அன்பாய் இருங்கள் ஒருவருக்கொருவர் இருங்கள் சகோதரத்துவத்தோடு வாழுங்கள் என்கிற அந்த கருத்தை சொன்னார் அதுவே அன்றைக்கு அரச குற்றமாக ராஜ துரோகமாக இருந்திருக்கிறது அரசுக்கு எதிராக ஆட்சிக்கு எதிராக இவன் கருத்துக்களை பரப்புகிறான் ஆட்சிக்கு எதிராக கருத்துக்களை பரப்புகிறான் என்பதுதான் குற்றம் ஆட்சியாளர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்திருக்கிறார்கள் இயேசு பெருமான் காலத்திலிருந்து இன்றைய ஆட்சியாளர்கள் வரையில் அவர்களின் புத்தி ஒரே மாதிரியாகத்தான் அதிகாரத்தில் இருப்பவர்களின் புத்தி ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும் அதிகார மமதை என்பது ஆளும் வர்க்கத்திற்கு தொடர்ந்து நீடித்துக் கொண்டே இருக்கிறது இவ்வளவு பெரிய பாதிப்பு நேர்ந்திருக்கிற போது இதையெல்லாம் பேரிடர் என்று அறிவிக்க முடியாது தேசிய பேரிடர் என்று அறிவிக்க முடியாது என்று ஒரு அமைச்சர் ஒரு அம்மணி சொல்லுகிறார் என்றால் அதைத்தான் தமிழிலே நாம் அதிகார மமதை என்று சொல்லுகிறோம் இன்னும் சரியாக சொல்ல வேண்டுமானால் அதிகார திமிர் என்று சொல்லுகிறோம் ஏசுபெருமான் காலத்திலும் அது இருந்தது இன்றைக்கு சனாதனிகளின் காலத்திலும் அது இருக்கிறது இது ஆளும் வர்க்கத்திற்கான ரூலிங் கிளாஸ் பெருமான் ஆளும் வர்க்கத்தை எதிர்த்து செயல்பட்டதன் மூலம் அவர் ஒரு இடதுசாரியாக இருந்திருக்கிறார் இயேசு பெருமான் ஒரு இடதுசாரியாகத்தான் வாழ்ந்திருக்கிறார் ஏனென்றால் ஆட்சியாளர்களை எதிர்த்து இருக்கிறார்கள் ஆட்சியாளர்களை ஆளும் பக்கத்தை எதிர்க்கக்கூடிய பண்புக்கு பெயர் இடதுசாரி பண்பு இன்றைக்கு நாம் அதே வேலையை செய்கிறோம் எனவே நாம் இயேசு பெருமானின் வாரிசுகள் இயேசு பெருமானின் வம்சத்தை சார்ந்தவர்கள் ஏனென்றால் நாம் எளிய மக்களுக்காக குரல் கொடுக்கிறோம் எளிய மக்களின் விழிப்புணர்வுக்காக குரல் கொடுக்கிறோம் தோழர்களே எல்லாவற்றையும் மதம் மதம் சார்ந்த கலாச்சாரம் புனிதம் என்கிற நிலையிலே மட்டும் அந்த கோணத்திலே மட்டும் நாம் புரிந்து கொள்ளக்கூடாது அதை தாண்டி மக்களின் பார்வையிலிருந்து எளிய மக்களின் பார்வையிலிருந்து கிறித்தவத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பௌத்தத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும் இஸ்லாத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடுகிற திருமாவளவன் ரம்ஜான் நோன்பு இருக்கிற திருமாவளவன் தீபாவளியை ஏன் கொண்டாடுவதில்லை என்ற கேள்வியை பலரும் எழுப்புகிறார்கள் வெரி சிம்பிள் அவர்கள் சொல்லுகிற எழுப்புகிற கேள்விக்கு மிகச் சாதாரணமாக விடை சொல்ல முடியும் கிறிஸ்துமஸ் அல்லது கிறிஸ்தவம் சகோதரத்துவத்தை போற்றுகிறது இஸ்லாம் சகோதரத்துவத்தை போற்றுகிறது நீ சொல்லுகிற தத்துவம் என்னை பாகுபடுத்தி வைத்திருக்கிறது சகோதரத்துவம் இல்லை சகோதரத்துவம் இல்லை தான் அது விமர்சனத்துக்கு ஆளாகிறது எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கே இந்து மதம் தோன்றியது என்று சொல்ல முடியாது என்று சொல்லுகிறார்கள் அவ்வளவு பழமையானது தொன்மையானது ஐயாயிரம் ஆண்டுகள் என்கிறார்கள் ஐம்பதாயிரம் ஆண்டுகள் என்கிறார்கள் அவர்கள் கூற்றின்படியே நாம் ஒத்துக்கொண்டால் கூட அவ்வளவு பழமையான உங்கள் சனாதன அரசியல் ஏன் உலகம் முழுவதும் பரவவில்லை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்னால் தோன்றிய கிருத்தவம் உலகத்தில் நூற்றுக்கணக்கான நாடுகளில் பரவி இருக்கிறது இஸ்லாம் நூற்றுக்கணக்கான நாடுகளில் பரவி இருக்கிறது பௌத்தம் தென்கிழக்காசிய நாடுகள் முழுவதும் பரவி இருக்கிறது ஏன் நீங்கள் சொல்லுகிற கருத்தியல் உலகம் முழுவதும் இந்த நாட்டை தாண்டி இன்னொரு நாட்டில் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை தயவு கூர்ந்து இதை சுய விமர்சனம் செய்து பார்க்க வேண்டும் நான் குறைத்து மதிப்பிடுகிறேன் என்று கோபப்பட வேண்டாம் இது மிக முக்கியமான கேள்வி நான் தொடர்ந்து எழுப்பி வருகிறேன் ஐயாயிரம் ஆண்டு கால பழமை வாய்ந்த மதம் என்று சொல்லிக் கொள்ளுகிற நிலையில் அது ஏன் இன்னொரு நாட்டில் உருவாகவில்லை மதத்தை இன்னொரு மொழியை பேசுகிற இன்னொரு தேசத்தை சார்ந்த மக்கள் என் மதம் என்று ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை இங்கிருந்து போனவர்கள் அங்கே போய் கோவில் கட்டியிருக்கிறார்கள் அந்த நாட்டை சார்ந்தவர்கள் அதை ஏற்றுக்கொண்டார்களா என்பதுதான் பிரச்சனை காரணம் சகோதரத்துவம் இல்லை என்பதுதான் எந்த மதத்தில் சகோதரத்துவம் இருக்கிறதோ அந்த மதம் மக்களிடையே வெகுவாக பரவுகிறது வலுப்பெறுகிறது கிறித்தவம் இன்றைக்கு பல இடர்களை தாண்டி உலகம் முழுவதும் ஆதிக்கம் செலுத்துகிறது என்றால் அதற்கு காரணம் கிறித்தவத்தில் சகோதரத்துவம் தான் நான் அடிக்கடி சொல்லுவேன் யாரோ எவனோ எந்த மொழியோ எந்த மதமோ எந்த இனமோ ஒருவன் உடல்நலம் பாதிக்கப்பட்டால் அவனுக்காக ஒரு கிறிஸ்தவ போதகன் அல்லது ஊழியன் அவன் காலடியிலோ தலைமாட்டிலோ உட்கார்ந்து பைபிளை எடுத்து படிக்கிறான் ஜெபம் செய்கிறான் அவன் உடனடியாக நலம் பெற வேண்டும் என்று கருத்தரிடத்திலே ஓ கோரிக்கை வைக்கிறான் இந்த உணர்வு அது ஜபத்தால் நடக்கிறதோ இல்லையோ அவன் உள்ளம் இவன் சீக்கிரம் உடல்நலம் தேற வேண்டும் என்று எண்ணுகிறானே அந்த எண்ணம் நேர்மறை உளவியலாக மாறுகிறது அது ஒரு உணர்வை உருவாக்குகிறது நம்பிக்கையை தருகிறது சகோதரத்துவம் தோழர்களே வெறுப்பை போதிக்க கூடாது என்பதுதான் இந்த மாமனிதர்களின் போதனை இயேசு பெருமானின் போதனை ஆனால் இன்றைக்கு வெறுப்பையே அரசியலாக விதைத்து கொண்டிருக்கிற சக்திகள் இந்தியாவில் ஆளும் சக்தியாக மாறியிருக்கிறார்கள் ஆட்சி அதிகார பீடத்தில் கோலோச்சுகிறார்கள் அவர்களை வீழ்த்துவது இந்த தேசத்தின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதாகவும் அவர்களை ஆட்சி அதிகார பீடத்திலிருந்து அப்புறப்படுத்துவது இன்றைக்கு முதன்மையான தேவையாகும் அந்த அடிப்படையில் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அரசியலையும் செய்கிறது சமூகப் பணிகளையும் ஆற்றுகிறது பண்பாட்டுத் தளத்திலும் மக்களோடு இணைந்து கைகோர்த்து பணியாற்றி கொண்டிருக்கிறது ஆகவே கிறித்தவ கருத்தியலை அல்லது அந்த மதத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருந்தாலும் சகோதரத்துவத்தை ஏற்றுக்கொண்டால் அவர்களும் கிறித்தவர்கள்தான் சகோதரத்துவத்தை ஏற்றுக்கொண்டால் அவர்களும் இயேசு பெருமானை ஏற்றுக்கொண்டவர்கள்தான் என்று நாம் நம்புவோம் அந்த அடிப்படையில் சகோதரத்துவத்தை ஏற்றுக்கொண்ட அனைவருக்கும் என்னுடைய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்து ஹாப்பி கிறிஸ்துமஸ் சொல்லி அனைவருக்கும் என்னுடைய நன்றியை கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம் இறுதியங்க சமூக நீதி அங்கத்தின் செயலாளரும் இறுதி அவர்கள் அதற்கு பிறகு கிறிஸ்துமஸ்